நினச்சுங்க <laughs> <laughs> <laughs>

பட் அக்காவோட குழந்தைங்களுக்காக பண்ணேன் அண்ட் லைக் எவ்ரி சைல்டு ஐ திங்க் சின்ன வயசுலேருந்து லாயன் கிங் இருக்கும் அவங்களோட அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸில் ஸோ அதுக்காக பண்ணேன் பட் அ பிக் தேங்க்யூ டீம் அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க இந்த டப்பிங் ப்ராசஸ்ல ஸோ ஓகே சார் அடுத்த அசோக் செல்வன் அவர்கள் தாக்கா அப்படின்ற கதாபாத்திரம் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல வெளியில் வந்து உங்களை பிரின்ஸ் சாமிங் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ ஆல்ரெடி ஒரு கேரக்டர் நேம் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ இப்படி வந்து ஒரு இல்லை ஃபஸ்ட்டு லயன் கிங்கோட பெரிய ஃபேன் நம்ம எல்லோரும் வளரும்போது போது பார்த்த படம் அது அர்ஜுன் சொன்ன மாதிரி அவங்க அக்கா குழந்தைகளுக்காக பண்ண மாதிரி நான் எனக்குள்ளே இருக்கிற என்னோட குழந்தையாக நான் பண்ணுது இதோட எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்சைடில் ஒரு சைல்டு அந்த ஒரு மட்டுமே பண்ணது இதனால இது கிடைக்கும் அது கிடைக்கும் அப்படிலாம் இல்லாமல் வெறும் இதை கேட்டோட ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன் இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு சைல்டுல ஒரு ஃபேவரட்டான ஒரு படத்துல ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு லைன்கிங்லயும் எந்த அளவுக்கு சிம்பா முஃபாசா பிடிச்சோ அந்த அளவுக்கு ஸ்காரும் பிடிச்சிது அதுல சூப்பராக சூப்பரா ஸோ அட்லீஸ்ட் ஆனிமேஷன் ஒரு வில்லனா பண்ணலாமே அப்படின்னு ரோபசங்கர் சார் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி டூ தௌசண்ட் நைன்டீனில் லயன் கிங்கில் வந்து இதே கேரக்டர் பும்பா அப்படின்ற கேரக்டர் நீங்கள் தான் வாய்ஸ் ஆர்டிஸ்ட் ஆயிருந்தீங்க ஸோ திருப்பியும் ஹவு டஸ் இட் ஃபீல் டு கம் பேக் அண்ட் அதே மாதிரி பும்பா அப்படின்ற கேரக்டர் வந்து டிமான் அப்படின்றது வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா இந்த கதையில் நிஜ லைஃப்பில் உங்களுடைய டிமான் யார் சார் என் ஒய்ஃப் தான் ஃபஸ்ட்டு டிஸ்னிக்கு நன்றி வந்திருக்கக்கூடிய பத்திரிக்கை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் நன்றி நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் அந்த லயன் கிங் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு ரெண்டாவது நம்மளுடைய ஆடியன்ஸுடைய பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன பஞ்சர்ஸ் போட்டால் சிரிப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுனால நிறைய ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க அதுக்கு வந்து ஃபீக்ஸ் இருக்கிற ரொம்ப ரொம்ப நன்றி ஏதாவது இதுலேயே பார்த்தீங்கனாலுமே நிறைய என்னுடைய ஓன் டைலாக் தான் போட்டிருப்பேன் ஐஎம் நாட்டஸ் ஹீரோடா எம் ஹீரோடா அந்த ஏப்பம் விட்டு கேஸ் விடும்போது கூட உனக்கு முன்னும் அடி எனக்கு பின் அடி இந்த மாதிரி நிறைய பஞ்சர்ஸ் ஆன்ஸ்பாட்டில் போட்டதான் அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகி குட்டீஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அதே மாதிரி இதுலயே நல்ல ஃப்ரீடம் கொடுத்தாங்க சோ எங்களுக்கும் சரி சிங்கமளனனுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது ஓகே ஓகே थैंक यू सर थैंक यू சிங்கபுலி சார் சார் एक्चुअली உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் पर्सनலா சொல்றேன் அந்த ஸ்லாங் அண்ட் மாடுலேஷன் நீங்க எங்க பேசினாலும் சரி அது பயங்கர யூனிக்காக இருக்கும் இப்போ ரீசெண்டாக கூட மகாராஜெல்லாம் அது டிஃப்ரெண்டான ஒரு ஷேடாக இருந்தது ஸோ எங்க எங்களுக்கு எங்க ஒரு மேடை கிடைச்சாலும் எங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதில் என்ன யூனிக்னஸ் தனித்தன்மைக்கு அமைக்கலான்றதை நீங்கள் பண்ணுவீங்க மாதிரி லைன் இதே ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தீங்க மறுபடியும் அது கொடுத்தப்போ எவ்வளோ ஒரு ஒரு ஃபேசினேஷன் இருந்தது என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு இந்த செகண்ட் இதில் அனைவருக்கும் வணக்கம் நல்லா இருக்கீங்களா சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் இது நம்ம நடிக்க வந்ததே பெரிய ஆக்சிடென்ட் தான் எங்கள் தலைவர் முன்னாடி நிற்கிறதும் அது பெரிய பாக்கியம் தான் அது நம்ம மோகர் போய் நடிக்க போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஆனால் அதை தாண்டி ஃபஸ்ட்டு லைன்கிங்க்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் பேச கூப்பிடும்போது அப்புறதாப்பா இருக்கட்டும் டிஸ்னிலேருந்து கூப்பிடும்போது அதை நான் வந்து பெருசாக நினைக்கல அது அது எனக்கு தெரியல இந்த லைன் கிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் என் பையன் லைன் கிங்க்கு பேச வரீங்களான்னு கேட்டோன்னே இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு ஒரு வேலையும் கிடையாது சும்மா சொல்கிறதா வேலை இருக்குன்னு உடனே அவங்க அப்பா லைன் கிங்குப்பா அம்மாப்பா சாப்பா எப்பா அ குணாமட்டாடாப்பான்னு கேட்கன்னு கட்டிட்டாங்க இது என்னடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போய் நான் டப் பண்ணேன் நம்மளுக்கு என்னென்னா ஒரு படத்தில் நடிக்கிறோம் இப்போ ஃபஸ்ட்டு போலார் எக்ஸ்ப்ரெஷன் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி ஒரு படம் வந்து அந்த போலார் எக்ஸ்பிரஸில் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஹீரோஸ் எல்லாம் அந்த இருக்க அனிமேஷன் அந்த இருக்கு கேரக்டருக்கு பேசிக்குவாங்க ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம் நம்ம குரலில் போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் இந்த டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா இப்போ டிஸ்னியோட அட்வென்ச்சர்ஸ்லாம் இருக்குது அதில் எத்தனோ ஹீரோஸ் இருக்காங்க ஆனால் அந்த ஹீரோஸ்கெலாம் நான் பேசினா அவன் அது எடுத்து வந்துக்கிட்டு இருக்கையில் இப்படி கையை காட்டி நிற்பாட்டும் நம்மெல்லாம் பேசினா சிரிச்சிருவாங்க அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது ஆனால் நம்மளுக்கு எது பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீமோன் வந்துச்சு ஸோ இந்த டீ மோனுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன் அது டூ தௌசண்ட் நைன்டீனில் அக்செப்ட் பண்ண மாதிரி எனக்கு என்னமோ ஒரு பதினஞ்சு இருபது ஹிட்டு படத்தில் நடித்த மாதிரி ஒரு பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எங்கள் வீட்டில் அது யூஸ் பண்ணாமலே வச்சுருக்காங்க ஏன்னா இட்ஸ் ஃப்ரம் டிஸ்னி அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு இருக்குது ஒரு செக்கு வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு செக்கு கூட நீ அடுக்கிற செக்கை கூட அப்படியே வச்சிருக்கா இன்னும் எடுத்து வச்சிருக்கையா செக்கு

ஸோ இந்த டிஸ்னிங்கிற ஒரு பெரிய விஷயம் அது டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணது அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் திருப்பி எனக்கு விவேக் பிரதாப் எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னாங்க ஸோ அந்த இதில் சஸ்டைன் இருக்க ஒரு நல்ல விஷயமே நல்லா இருக்குது அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்சு குரல் இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்போயும் அதே குரலில் இந்த டிஸ்னியில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எங்கள் தலைவர் என் தம்பி அர்ஜுன் அப்புறம் ரோபோ செல்வன் வி டிவி இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசுனது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றா இருக்கும் இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி எங்கள் டீமோன் பூமாவாக எடுத்தாலும் சரி டிஸ்னியில் அப்படி நான் இருப்பேன் அப்படியே இல்லாட்டியும் யாராவது தப்பிங் பேச வந்தால் அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டிஸ்னிக்கும் விவேக்குக்கும் பிரதாப்புக்கும் எங்கள் சக நடிகர்களுக்கும் இந்த வாய்ஸோட டேலண்ட்டை பெருசாக பண்ணணும்னு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ண உங்களுக்கும் என்னோட நன்றி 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 தேங்க்யூ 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 சார் யங் ரஃபி ரஃபிகி அப்படின்ற கேரக்டர் வந்து பிளே பண்ணியிருக்காங்க நம்முடைய வி டிவி சார் ஆக்சுவலி வி டிவி சார் மீட் பண்றது வரைக்கும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் படத்துக்காக தான் அவருடைய அப்படி அவரோட வாய்ஸ் வந்து அப்படி அந்த ஒரு டோன்ல எடுத்து பேசுறாரு அப்படின்ட்டு பட் நிஜ லைஃப்லயுமே அப்படிதான் இருந்த பா அப்படி நேரில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு அதையும் தாண்டி இப்படி ஒரு

ஏன்னா என்னை இது வரைக்கும் நான் இல்லை ஏன்னா என்னை டப்பிங் கொடுபது கூட இந்த விவேக் வந்து ஒன்றுமே சொல்ல இந்த ஒரு யங் முப்ப இது ரஃபிக்கு நீங்கள் தான் பேசணும் சார் சரி டிஸ்னி ஆச்சு சரி போய் பேசலாம் அப்படின்ட்டு வந்து பேசினேன் உண்மையிலே அது பேச பேச எனக்கு அது உள்ளே இருக்க வார்த்தைங்கள்லாம் பசங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா அந்த கிங்கையே கலாய்க்கும் அந்த குரங்கு ஒரு கொம்பை வச்சு கெங்குக்கு திடீர்னு டேஞ்சர்னுதும் இறங்கி சண்டை செய்யும் இப்படிலாம் பார்த்ததும் நிஜ வாழ்க்கையிலே நம்மளுக்கு அதில் நிறைய அர்த்தங்கள் சேருது அது இந்த குழந்தைங்களுக்கு செம்ம ரீச் ஆகுன்றது அப்போ தான் தெரியுது அப்போ தான் அதே மாதிரி தான் இங்கே வந்த பிறகு இதை தெரியுது இவ்வளோ கேரக்டர் இது உள்ளே பேசியிருக்காங்க அப்படின்னு ஏன்னா அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது கூட நான் அவ்வளோவா ரோபோஷாங்கர் சிங்கம் புலி இவங்க தான் கழிச்சு பேசியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன் அப்புறம் பார்த்தா அண்ண இருக்கார் எல்லாமே சூப்பர் வாய்ஸ் இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது ஆல் ஓவர் த வேர்ல்டு யூனிவர்ஸ் ரிலீஸ் இது ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு ஸ்ட்ரெயின் தட் மீன்ஸ் தட் விவேக் ஒவ்வொரு வாய்ஸையும் அது எடுத்து தனியாக அவங்க அவங்கள அப்ரோச் பண்ணி பேச வச்சது பெரிய விஷயம் ரியலி ஆக்ஸ்அப்ட் டு விவேக் இது டிஸ்னியே தெரிஞ்சுக்கணும் அதே மாதிரி டிஸ்னிக்கு ஆகும் இது தமிழில் தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும் ஏன்னா அந்த அளவுக்கு அதில் மெனக்கெட்டுருக்காங்கன்னு சொல்ல வரேன் ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது ஏன்னா ஆப்ரிக்கனில் பாட்டி இருப்பாங்க ஜொக்கா அந்த அளவுனால் கரெக்டாக பாடுறாங்க பின்னாடி இருந்துட்டு சார் என்ஜினியர் ரூம்லேருந்து ஏங்க இந்த பாட்டை பாடிடுங்க நான் எந்த பாட்டியா அதில் வரும் கேட்டிங்கன்னா தமிழ ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜ் அது பாட வெஸ்ட்டாக என்ன இது என்ன ஆகிப்போச்சுனா ட்ராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடினே இருக்கேன் பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜார் ஆகிடுச்சு இது என்ன லாங்குவேஜ் சார் இட்ஸ் லைன் கிங் அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம் ஸோ பசங்களுக்கு அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படின்றது தெரியும்னு ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகவும் அது அந்த லாங்குவேஜஸில் நம்மளது தான் பின்னிடும் ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க பேசியிருக்காங்க இன்க்ளூடிங் மீ ஸோ அதனால் இந்த கதையை இப்படி தான் பேசும் இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படுத்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் எச்சக்கு இவர் போடலையா யன சரிப்பான் வாங்கிறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்ருப்பான் அந்தாலே செக்கு வருது அங்க போய் நில்லுன்ட்டு அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா அது நல்ல தப்பா எடுத்துக்காதீங்க தப்பா எடுத்துக்க இல்ல இல்லை அஞ்சலி தேங்க்ஸ் ஃபார் தேங்க்ஸ் ஃபார் எவ்வரிய அஞ்சலி கொஞ்சம் பொடவையை தூக்கி கட்டுமா தடுக்கி விழுந்துட போறேன் ரொம்ப கஷ்டமா இருந்தது சார் பார்க்க